அப்படி ஆனால் அழகன் என்ற அர்ஜுனன் பெயர் பெற்றோம்.
கண்ணா நாராயணா
அழிய முடியாது, ஆணுமில்லா பெண்ணுமில்லா பேடி.
இடத்திலே சாபத்தை பெற்றுவிட்டேன். கண்ணா நாராயணா ஆதி நாராயணாரே ஆதி மூலமே நரியே ஆதி மூலமே இந்த அடியனம் காக்க வேண்டும் ஆதி மூலமே.
யார் வேணாலும் யார் வேணாலும் போய் கூட்டுவா.
கண்ணா கோவிந்த நாராயணா, உன்னையும் அதிகாலை நான் வந்து வீரத்தோடு வந்து விட்டு கண்ணா, இந்த ஊர்வசியாகப்பட்டது எனக்கு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடியா தலைவன் சாபத்தை கொடுத்து விட்டது.
பாரு.
இந்த வேலை வந்து காரியம் கண்ணா கோவிந்தா நாராயணா,
ஏ பத்து நிமிஷம் இந்த ஆசைக்கு ஈடுபட்டிருந்தா இந்த மாதிரி வந்துருமா?
பத்தாளமா தெரியும்.
ஏய், அவனை பார்த்தாலும் அல்லவா தெரியும்.
தெரியும்.
என்ன போல முட்டாள் பசங்க.
ஐயோ ஐயோ, ஏங்க இங்க பாருங்க, இது இது நல்லா இருக்குங்க.
ஏய், என்னடா இது?
மாமா மாமா
சூப்பர். பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல.
மாமா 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 மாமா,
ஏன் இப்போ வரியா?
சூப்பரா இருக்கா? இப்போ தாண்டா கொஞ்சம் நல்லா இருக்கு.
வரியா? இப்போ வரியா?
இப்போ வரியா?
எனக்கு பங்கமா இருக்குதம்மா.
ஆ?
மைத்துனாரே மைத்துனாரே, கொண்டவாரே மைத்துனரே.
ஆதி
மாமா மாமா
ஏய், நீ பங்கம்மா அந்த என் மனுஷன் நீ பங்கம்மா பொண்ணு என் மாதிரி என்ன?
ஏமா சாமியா சாமியா
மாமா
நீ இப்படி இருறா, ஏன்டா என்ன கூப்பிடுற?
சாமியா
மாமா, நான் இப்படி இருந்து விட்டா
இது ஒரு வழி நல்லதுதான்.
மைத்துனரே மைத்துனரே, என்ன பாப்பா பாரு மைத்துனரே.
ஏப்பா நாங்க இடையம்பா
நல்லா நகை பாக்குறவங்க உன் மூஞ்சில காரி மூக்குண்டா.
நான் இப்படியே
சாமியா, நாங்க இடையம்பா, நாங்க ஆடு மாடு மேய்க்குவோம் இடையும்.
ஆடு மாடு வைக்குவான் எடைய. நான் என்னவே ஆக போகுது, என்னால என்ன ஆக போகுது?
மாமா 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 மாமா, நான் பேசியதெல்லாம் மன்னிக்கிறேன் மாமா.
நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன. நான் கூப்பிட மாட்டேன். ஏன்டா கீழே நீ சோறு துணி வந்தாலே என்ன கூப்பிட மாட்டேன்.
இதோட போனா என் அண்ணன் தம்பியோ என் எங்க பொண்டாட்டியோ
மாமா, ஏதோ நான் ஒரு ஆத்திரத்துல பேசிட்டேன்,
ஏன்டா என்ன கூப்பிட்ட? ஓ,
ஏங்க
அதனால சிறுவர் செய்த பிழை.
பெரியவர் பண்ணிக்கணும். ஏங்க இதோட போனா உங்க அண்ணன் தம்பி நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? உங்க பொண்டாட்டி போட்டா என்ன பையன் போட்டா அதான் அவன் தான்.
மாமா, யாவது அழிவோதும்
ஆஹா,
மாமா, அவன் ஆவது அழிவோதும் அவன் வந்தாலே அங்க போவது வருவதும் மாமா, நீ என்ன ஆளாக்குனாலும் நீ தான், என்ன வீணாக்குனாலும் நீ தான்.
ஏய் சரி இருடா, நான் சொல்றேன் கேளு. ஏன் உனக்கு இந்த சாபம் வந்தது?
மாமா மாமா இதை மாத்து மாமா, இந்த சாபத்தை மாத்து.
ஏய், இதை யாரை உனக்கு சாபம் வந்தது? யாரு மூட்டை முடிஞ்சு அப்படியா?
தாயகப்பட்ட ஊர்வசி என் மேல் ஆசைப்பட்டது.
ஓஹோ.
தாய் என்று நான் மறுத்தேன்.
ஆ ஆ
அழகு வைத்துக் கொண்டுதானே ஆணுபம் ஆடுகிறாய், இந்த அழகைதானே உனக்கு கெடுக்கிறது.
ஆ ஆ ஆ
இந்த அழகு இல்லாமல் ஆணும் இல்லா பெண்ணும் இல்லா போட்டு தேடிய சாபத்தை கொடுத்து விட்டார்.
பரவாயில்ல. ஆனா நீ இப்படி எனக்கு விட்டு ஒரு வழி நல்லதுடா.
இன்னொரு
மாமா மாமா பார்த்தோ நகைப்பார் மாமா.
சரி ஏறா வரேன். சரி ஊருக்கு தேடி கொடுத்தது.
ஆமா,
சரி அது என் பொண்ணு தான், நான் அதை பார்த்து வரேன்.
எப்படியாவது செய் மாமா.
நான் அதை பார்த்து வரேன். ஏம்மா ஏம்மா ஏன் இது சப்போர்ட் இல்லப்பா.
ஏன் அவர் சப்போர்ட் எடுக்கல? இப்ப வேணா ஒத்தி சொல்ல அதை மாத்திரேன்.
அவர் என்ன அவர் என்ன கூட்டி வைக்க
இதானா
அவர் மாமா வேலை பாக்குறாருல.
போனாரு?
சரி.
ஏய், இப்ப வேணா ஒத்தி சொல்லுங்க,
அவரே புறாவை பாரு.
ஆ சரி ஏய் நான் சொல்றது
ஆ நான் மாத்திரேன்.
மாமா
நான் சொல்ல கேட்டேன். நான் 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 சொல்ற மாதிரி கேட்கணும்.
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் மாமா.
ஆ புரியுதா?
லட்சம் மேல இந்த மலடா.
இதை மட்டும் கொஞ்சம் மாத்திடு மாமா.
சும்மா சும்மா உன்னை கல்யாணம்
யாராச்சும் ஓடுமா
என்னம்மா உனக்கு உன் பிரச்சனை என்ன?
ஏன் பிரச்சனை என்ன? ஏன் ஏன் என்கிட்ட இருந்து எனக்கு தான் தெரியும்.
ஆ
ஆசைக்கு இடம்
சரி ரைட்டு, நீ அவன் ஆசைப்பட்டுட்ட,
சாமியா, இப்ப அவர் உங்களுக்கு யார் தானே?
அந்த ஆளு கூட சேரி படுக்கணும்.
இதுதானே அது நான் ஏற்பாடு பண்றேன், உனக்கு என்ன?
அப்ப படு அந்த ஆளு.
ஏபாரு ஏபாரு
உன் வாயில் தான் இருக்கு.
ஏன்னா அவர் கூட்டி வச்சுதானே பழக்கம்.
உன்னால தான் இருக்கு. அதாவது அந்த சாபம் நீ கொடுத்தது என்னதான் கொடுத்து கொடுத்துதான்.
இல்ல மாத்த
ஆமா,
ஆனா அந்த சாபமாகப்பட்டது அவன் எப்போது போன்னு சொல்றானோ போகணும், எப்போது வான்னு கூப்பிடுறானோ அப்போது வரணும்.
போன போ வா.
அதை மாத்தி கொடு, அப்புறமா உன்னை நான் சேர்த்து வச்சுடுறாங்க.
நீயாச்சும் மேல கையெல்லாம் வச்சு பேசுற, அந்த ஆளு எட்டு.
அந்த என் பொண்ணு பாணினே நான் அப்பா அப்பா இல்ல
ஆ இந்த ஆளு கிழவன் கிழவனா இருந்தாலும்
அப்பா அப்பா புள்ள
அப்பா அப்பா
அந்த மழை
மாமா
போட்டா போயா கரு போட்டா
அட ஈரா போட்ட போய்
ஏன் ஆசைக்கு இணங்கல இப்படி அழகிய ஆசைய
நீ அதை மாத்தி கொடு. திருப்ப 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 உனக்கு அந்த ஆசைக்கு நான் இருந்தேன்.
அப்ப எப்படி சொல்லணுன்ற
அவன் வா அவன் வாயால வானா வரணும், விலகி நில்லுன்னா விலகணும்.
இப்ப சொல்ல போறேன், சொல்ல போறேன்.
போனா போகணும், வேணா வரணும்.
இப்ப இப்ப வரியா?
ஆ ஊ
அப்புறம் சரி, உன்னுடைய வார்த்தைக்கு வச்சு இந்த ஊர் வாங்க பேசணும்.
ம் ஆமா ஆ ம் ம்
அதனால பாவம் வாங்க வரவும் போங்க.
அவர் வாயால அவன்
போன போகணும்.
சரி, அதை கொடுத்த போதுதான்.
ஆ போதும் போதும்.
சரி, எப்போது இந்த ஆசை அந்த இந்த ரூபா இருக்க முடியாது.
உன் வாயாலே உன் வாயாலே
ஆஹ் ஓ வாயாலே
என் வாயினாலே வா என்றால்
போனா போகணும்.
வாய் என்றால் வரவும், போ என்றால் போகும்.
வரவும், போ என்றால் போகவும்.
இந்த சாபத்தை மாற்றி விட்டு மாற்றி அமைச்சுது.
சாபத்தை மாற்றி அமைத்தார். கண்ணா கோவிந்தா நாராயணா.
போன் சொல்லு, போன் சொல்லு,
போ போ போ
எவரா இந்த இந்த சாபம் நமக்கு
எந்த இடம் போன் சொல்லு.
போ போ போ.
எப்பொழுதுமே ஒரு ஒரு நேரத்தில் ஒத்துக்கும், நமக்கு வந்து உதவி போடும். ஆனா நீ போடா, நீ ஓடி.
போ போ போ, அதோட விடு.
ஆமா, இது போகலன்னு செக் பண்ணணும் இல்ல,
போயிட்டு போ
ஆ
பரிசோதிக்கணும்.
ஆ ஆ
வான்னு சொல்லு.
போ வா
போ போ போ
ஏய் வான்னு சொல்லு.
வா வா.
வா வா.
ஆ ஆ அட போட்டா
போ போ போ.
போ போ.
மாமா
ஆ, இது நம நமக்கு ஒரு காலத்துல இது உ-
இது நம்மளுக்கு ஒரு காலத்துல
மாமா நல்ல சமயத்தை வந்து கமெண்ட் பண்ண மாமா.
உதவும். ஆ, நான் கையை நான்
ஆனா கையை விட்டுறாத மாமா.
ஆ, அப்படியே கையை ஒரு மணி நேரம் கவர் மாட்டி விடு.
ஒரு காலை தான் விடுவேன். ஆ.
எப்படியாகத்தானே அர்ஜுனனாகப்பட்டவன் அதை எம்பெருமான் நாராயணன் சாபத்தை மாற்றி கொடுக்கவும், அதை அர்ஜுனன் போ என்றால் போகவும், மீண்டும் வா என்றால் வரவும் பரிசோதித்ததோடு, அதாவது அர்ஜுனன் தேவப்பட்டம் ஊர் விசை சாபம் என்று சொல்லிய நாடகம் முற்றி பெற்றது.
கொடுக்கவும் போகவும் ஏய் பட்டம் ஏய்
ஆடினோரும் பாடினோரும் காதாலே கேட்டோரும் கண்குளிர பார்த்தோரும் சாலோக சாரூப சாமீப சாட்சியம் என்று சொல்லிட்டேன்.
பார்த்தோம்
நான்காவது அடைகளை சுவேஜ கோய்தா கோய்தா.
இன்று இரவு இன்று இரவு சத்திரம்.
இன்றிரவு எங்க இன்றிரவு சத்திரத்தில் எங்களோட கம்பெனிக்கு நாடகம் நடைபெறும். வாய்ப்புள்ளவர்கள் வந்து கண்டுகளிக்கலாம்.
மீன் ஒரு ஆளாக ஐயா.
அக்கா வந்திருக்கா.